நம்ம சாலையோர கடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய ஆல் பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முந்திரி பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முந்திரி பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குற சக்தி வந்து அதிகமாகவே இருக்குது. நம்மளாம் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பை தான் வாங்கி அதிகமாக சாப்பிட்றோம். அது விலை கூட இருந்தாலும் நம்ம அதை சாப்பிட்டா தான் சத்துன்னு நினைக்கிறோம். அதை விட அந்த முந்திரி பழத்தில் தான் சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்க, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரியலூர், கடலூர், புதுக்கோட்டை இந்த மாதிரி மாவட்டங்களில் தான் முந்திரி பழம் வந்து அதிகமாக பயிர் செய்கிறாங்க. முந்திரி கொட்டைகளை வந்து அதிகமாக சாப்பிட்றோம். ஆனால் முந்திரி பழங்களை நிறைய பேர் பயன்படுத்துகிறதே இல்லை. உண்மையிலுமே முந்திரி பழம் நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குற தன்மை கொண்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பழத்தில் உள்ள டேனின் என்னும் வேதிப்பொருள் தான். இதனால் பழம் சாப்பிடும்போது தொண்டையில் கரகரப்பு இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு அந்த கரகரப்பு இருக்கிறனாலே முந்திரி பழம் சாப்பிட மாட்டீங்க. இல்லை கரகரப்பு பிடிக்காதவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முந்திரி பழத்தை நல்லா நீராவியில் வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த கரகரப்பே உங்களுக்கு இருக்காது. மாம்பழம், பலாப்பழம், ஆரஞ்சு இந்த மூணு பழத்தில் அதிகமாக சத்து இருக்குது. அதை விட முந்திரி பழத்தில் அதிகமான சத்து அடங்கி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ஆரஞ்சு பழத்தை விட முந்திரி பழத்தில் 5 மடங்கு அதிகமாகவே இருக்குது. வைட்டமின் சி வந்து நம்ம மனுஷன் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈரலில் ஏற்படுற, அதாவது நம்ம பல் பக்கத்தில் உள்ள ஈரலில் வந்து இரத்த கசிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நோயை குணமாக்குற தன்மையும் இந்த முந்திரி பழத்தில் அதிகமாகவே இருக்குது. நம்ம பற்கள் நகங்களை உறுதிப்படுத்துகிற தன்மையும் இதில் அதிகமாக இருக்குது. ஸ்கர்வி என்ற வைட்டமின் சி குறைபாடு நோய் வந்து வந்தவங்க இந்த முந்திரி பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த நோயிலேருந்து விடுபடலாம். மேலும் வந்து இது கிருமி நாசினியாகவும் செயல்படுது. நம்மளுக்கு தொற்று வியாதிகள் குணப்படுத்த உதவியாக இருக்குது. இதில் புரதம், பீட்டா கரோட்டின், நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இந்த பழத்தில் உள்ள டேனின் என்ற வேதிப்பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. இந்த சிறப்புமிக்க இந்த பழத்தை ஜூஸ் இல்லை சிரப்பு, ஜாம் இது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். மிட்டாய் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். இல்லை நீங்கள் வீட்லேயுமே இதை ஒரு மிட்டாய் மாதிரியோ ஒரு ஜூஸ் மாதிரியோ செஞ்சு அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த தொற்று நோயும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கலாம். இவ்வளோ நன்மை வந்து இந்த முந்திரி பழத்தில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.